தமிழ்ல உயிரெழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆமா குட்டீஸ், உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு இருக்கு. அந்த பன்னிரண்டு எழுத்துக்கள்ல முதல் எழுத்து என்ன? அ அப்படிங்கறதானே முதல் எழுத்து. அந்த முதல் எழுத்துல ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தை இருக்கு. இந்த உலகத்திலேயே ரொம்ப சிறப்பான சக்தி வாய்ந்த வார்த்தை எந்த வார்த்தையா இருக்கும்? ஆல ஆரம்பிக்கிற வார்த்தை கண்டுபிடிச்சிட்டீங்களே, அம்மா அப்படிங்கிற வார்த்தை தானே. ஒரு வசனம் ஆண்டவர் நமக்கு சொல்றாங்க, உங்க தாய் உன்னை பாத்துக்கிறது போல நானும் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு பைபிள்ல. எங்க இருக்குன்னா ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூன்று. சரியா? என்ன வசனம்னு பாப்போமா? ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூன்று. என்ன குட்டீஸ், எவ்வளவு அருமையா ஆண்டவரும் நம்மள ரொம்ப பத்திரமா பாத்துக்குவாங்க. ரெண்டாவது தடவை என்னோடு கூட சேர்ந்து சொல்றீங்களா? ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூன்று. வசனம் மனசுல பதிஞ்சதா? மூணாவது தடவை என்னோட கூட சேர்ந்து சொல்றீங்களா? ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூன்று. ஜெபம் சொல்லிடலாமா? அன்புள்ள ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தாய் எங்களை தேற்றுவது போல் நீங்களும் எங்களை தேற்ற வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதுகாப்பின் கரத்திலே நாங்கள் இருக்க நீர் எங்களை ஆசிர்வதித்து வழிநடத்தியருள வேண்டுமாய் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். குட்டீஸ் வசனம் படிச்சுக்கிட்டே இருங்க, ஏசப்பா கூட பேசிக்கிட்டே இருங்க. நீங்க மட்டும் படிச்சுக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வசனம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வசனத்தோட உங்களை சந்திக்கிறேன்.